வணக்கம். வெப்துனியா செய்திகள். அதிமுக அமைச்சர்கள் ஓட்டம், Jayalalitha மரண விசாரணை கேள்விக்கு பதிலளிக்க திணறல். ஓபிஎஸ் அணியில் அமைச்சர்கள் கழட்டி விடப்படும் தினகரன். Sasikala குடும்பத்தினர் முற்றிலுமாக விலக வேண்டும், ஓபிஎஸ் அணி அதிரடி. முதல்வர் உட்பட ஆறு அமைச்சர்கள் பதவி, ஓபிஎஸ் அணியின் கோரிக்கை. விரிவான செய்திகள். அதிமுக அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தியது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் இரு அணிகளும் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான ஆலோசனை இது என கூறப்படுகிறது. இரு அணிகளும் ஒன்று சேர்வதற்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதாக ஓபிஎஸ் கூறியதை அடுத்து Sasikala அணியில் உள்ள அமைச்சர்கள் அனைவரும் நேற்றிரவு கிரீன்வே சாலையில் உள்ள மின்துறை அமைச்சர் தங்கமணியின் வீட்டில் திடீரென ஆலோசனை நடத்தினர். அதில் அதிமுக இரு அணிகள் இணைவது குறித்து ஓபிஎஸ் கூறிய கருத்து வரவேற்கத்தக்கது என அமைச்சர்கள் கூறினர். iraitai ilai சின்னத்தை மீட்பது குறித்தும் கட்சி இணைவது குறித்தும் ஆலோசனை நடத்தியதாக அமைச்சர்கள் தெரிவித்தனர். அப்போது செய்தியாளர்கள் ஓபிஎஸ் Jayalalithaa வின் மரணம் குறித்து விசாரணை நடத்துவதாக நிபந்தனை விதித்தாரே, இரு அணிகளும் ஒன்று சேர்ந்தால் Jayalalithaa வின் மரணம் குறித்த விசாரணை நடத்தப்படுமா என அமைச்சர்களிடம் கேள்வி எழுப்பினர். இதற்கு அமைச்சர்கள் பதில் கூற முன்வரவில்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இரண்டு அணியாக பிரிந்த அதிமுக தற்போது ஒரே அணியாக இணையும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் தமிழக அரசியலில் அடுத்தடுத்து பல அதிரடி திருப்பங்கள் நடைபெற உள்ளது. தினகரன் தொடர்ந்து கட்சியில் இருந்தால் தன்னுடைய சுயநலத்துக்காக கட்சியை ஒட்டுமொத்தமாக அழித்து விடுவார் என அமைச்சர்கள் பேசிக்கொண்டனர். தான் பதவி விலகினால் கட்சி நன்றாக இருக்கும் என்றால் அதற்கு தயார் என கூறினார். ஆனால் எந்த முடிவாக இருந்தாலும் சசிகலாவிடம் கேட்டுவிட்டு எடுக்கிறேன், பதினேழாம் தேதி சசிகலாவை சந்தித்த பின்னர் தனது முடிவை கூறுகிறேன் என்றார் தினகரன். ஆனால் தினகரனால் சசிகலாவை சந்திக்க முடியாமல் சென்னை திரும்பினார். இதனை அடுத்து அமைச்சர்கள் அனைவரும் தினகரனுக்கு கொடுத்த நேரம் முடிந்துவிட்டது, நாமே முடிவெடுப்போம் என நேற்று இரவு அவசர ஆலோசனை நடத்தி ஓபிஎஸ் அணியுடன் இணைய போவதை உறுதிப்படுத்தினர். இதனால் தினகரன் ஒட்டுமொத்தமாக கழட்டிவிடப்படும் நிலைக்கு வந்துவிட்டார். நேற்று அதிமுகவின் இரு அணிகளும் இணைவதற்கு நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார் என ஓபிஎஸ் கூறியதாக செய்திகள் வெளிவந்தது. இதனை அதிமுகவின் Sasikala அணியில் உள்ளவர்கள் வரவேற்று அவசர ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதற்காக பேச்சுவார்த்தை நடத்த எட்டு பேர் கொண்ட குழுவையும் அமைத்தார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை என்ற ஓபிஎஸ் கூறியதால் Sasikala குடும்பம் தொடர்ந்து அதிமுகவில் நீடிக்குமா என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக பேட்டியளித்த ஓபிஎஸ், Sasikala குடும்பத்தினர் யாரும் அதிமுகவில் இருக்கக்கூடாது, முற்றிலுமாக அந்த குடும்பத்தின் பிடியிலிருந்து அதிமுக விடுபட வேண்டும், இதுதான் எங்கள் முதல் கோரிக்கை, இதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க மாட்டோம் என கூறியுள்ளார். சசிகலாவின் தலைமையை எதிர்த்து ஓபிஎஸ் பேட்டியளித்த பின்னர் அதிமுக Sasikala அணி, ஓபிஎஸ் அணி என இரண்டாக பிளவுபட்டது. இதனை அடுத்து மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு பெருகியது.
அதிமுகவின் இரு அணிகளும் இணைந்தால்தான் தற்போதைய அரசியல் நெருக்கடியிலிருந்து கட்சியை மீட்டெடுக்க முடியும் என அதிமுக அமைச்சர்கள் முடிவெடுத்துள்ளனர். இதனால் இரு அணியினரும் பேச்சுவார்த்தை நடத்தி இணைய சம்மதம் தெரிவித்துள்ளனர். ஆனால் Sasikala குடும்பம் கட்சியிலிருந்து விலகினால்தான் பேச்சுவார்த்தைக்கு தயார் என ஓபிஎஸ் அணி கண்டிப்புடன் கூறியுள்ளது. இதனை அடுத்து தினகரனை சந்தித்து பேசிய ஆதரவு எம்எல்ஏ வெற்றிவேல், ஓபிஎஸ் அணியினர் முதல்வர் பதவி மற்றும் ஆறு அமைச்சர்கள் பதவியை கேட்டுள்ளதாக கூறியுள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil dot Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.